சிப்பிப்பாறை கன்னி பெண் குட்டி இருக்குது. விலை நாலாயிரம் மட்டும். இடம் கோயம்புத்தூர் சரவணம்பட்டி IT park பக்கத்தில். நாற்பது நாள் ஆச்சு. முதல் நிலை தடுப்பூசி போட்டிருக்கு. நம்ம பண்ண காலையில் ஒம்பதரை டு பத்தரை ஒரு மணி நேரம் மட்டும் ஓப்பன் இருக்கும். யார் வேணாலும் வந்து குட்டியை பார்க்கலாம், தாய் தகப்பனை நேரில் பார்க்கலாம். வாங்கணுங்கிற அவசியம் இல்லை. பண்ணையை சுற்றி பார்க்குறவங்களும் அந்த டைமில் வந்து சுற்றி பார்த்துட்டு போகலாம். மற்ற நேரங்களில் வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோ வீடியோ அனுப்பிச்சி விடுவோம், வீடியோ கால் போட்டு காட்டுவோம். பிடிச்சிருக்கிறவங்க கூகுள் பேயில் பணம் போட்டு விட்டிங்கன்னா தமிழ்நாடு பூரா டெலிவரி கொடுக்கலாம். டெலிவரி சார்ஜ் தனி. நம்மக்கிட்ட கன்னி, சிப்பிப்பாறை, ராஜபாளையம், கோம்பை இந்த நாலு ப்ரீடு மட்டும்தான் இருக்குது. இதை மட்டும்தான் வாங்க விற்க எங்களை அணுகுங்க. இணைச்சேர்க்கைக்கு எங்களுக்கு அணுகுங்க. இணைச்சேர்க்கை வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு இணைச்சேர்க்கை பண்ணி கொடுப்போம். குட்டி ஹேண்ட்லர் பீஸ் வாங்க மாட்டோம், போர்டிங் சார்ஜ் வாங்க மாட்டோம், எதுவும் வாங்க மாட்டோம். இல்லை குட்டி மட்டும் வாங்குவோம், பாக்கி எல்லாம் வாங்க மாட்டோங்க. நீங்கள் ஃபஸ்ட்.